வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நச்சுனு மூணு news. முதல் நியூஸ் நிலநடுக்கங்கள். நமது பூமியில் சுழலும் வேகம் குறைந்து கொண்டு வருகின்றது என்று ஆராய்ச்சியாளர்கள் அறிவித்துள்ளனர். அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்துலேயே நம்ம ஆராய்ச்சி செஞ்சுட்டு தான் வந்துட்டுருக்கோம். ராபர்ட் பில்ஹாம் மற்றும் ரெபிகா பென்னிங் என்ற ரெண்டு பேர் ஒரு அறிக்கை ஒன்று ஜியோ பிக்சல் என்ற இதழில் வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து ரிக்டர் அளவுகோலில் ஏழு என்ற அளவிலான பயங்கர நிலநடுக்கங்கள் ஆண்டுக்கு பதினஞ்சு முதல் இருபது முறை வரும்னு போட்டிருந்தாங்க. ஆனால் புவியின் சுழற்சி ரொம்ப மெ குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால ரெண்டாயிரத்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு முதல் முப்பது முறை நிலநடுக்கங்கள், அதேமாதிரி நில நிலநடுக்கங்கள் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஐந்து ஆண்டிற்கும் ஒரு முறை புவியின் சுழற்சி வேகம் குறைந்து வருகிறது. அதனால் நில அதிர்வுகள் நிலையா நிறையா ஏற்படுகிறது. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாலாவது ஆண்டுலேருந்தே புவி சுழல்வது குறைந்து கொண்டே வருகின்றது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நம்ம அடுத்த நியூஸ் என்னென்னா, செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் வாழ முடியுமா அப்படிங்கிற நியூஸ் தான். அதாவது செவ்வாய் கிரகத்தில் மனிதன் உயிர் வாழ மிகவும் கடினம், அதில் வாழவே முடியாது அப்படின்னு ரஷ்ய விஞ்ஞானிகளால் ஒருத்தவர் எவ்ஜீனியா நிக்கோலாங் கருத்து வெளியிட்டார். அடுத்தது மாஸ்கோவில் உள்ள இயற்பியல் தொழில்நுட்ப மையத்தில் பேராசிரியரான ரான், இவர் செவ்வாய் கிரகத்தின் மனிதர் உயிர் வாழ்வது போன்ற ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இவரது ஆய்வின் முடிவில் மனிதன் செவ்வாய் கிரகத்தில் குடியேறினால் அவனது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து அவன் பல்வேறு நோய்களுக்கு ஆளாகக்கூடும் என எச்சரித்துள்ளார். பூமியில் ஈர்ப்பு விசை ஏற்ப ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப மனிதன் செயல்படுவதால் இந்த ஈர்ப்பு விசை ஏற்ற மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுகிறது. செவ்வாய் கிரகத்தில் ஈர்ப்பு சக்தி பூமியை போன்றில்லாமல் வேறு மாதிரி இருக்கும். எனவே மனிதன் நோய் எதிர்ப்பு சக்தி மறைந்துவிடும். விண்வெளியில் ஈர்ப்பு சக்தி இல்லை. விண்வெளியில் ஓடத்தில் ஆறு மாதம் தங்கியிருந்த விண்வெளி வீரர்களை ஆய்வு செய்து பார்த்தபோது அவர்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளதை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நம்ம அடுத்த நியூஸ் வந்து என்னென்னா, பகலாக மாறும் இரவுகள், அதை பற்றி தான் பா அடுத்த நியூஸ் பார்க்க போகிறோம். கோஜஸ் என்பவர் அவரோட குழுக்களுடன் பல ஆராய்ச்சிகளை பூமி பகலுக்கும் இரவுக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டறிந்து வந்துள்ளார். இந்த ஆராய்ச்சி அறிக்கையாக ஒரு சயின்ஸ் அட்வான்ஸ் என்ற நிறுவனத்திடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆராய்ச்சியின் முடிவில் பல நாடுகளில் பகலுக்கும் இரவுக்கும் உள்ள வித்தியாசமே இல்லை என்று கணக்கிடப்பட்டுள்ளது. பூமியின் இருபத்தஞ்சு சதவீதம் ஒளி அதிகரித்துள்ளதாக இந்த கணக்கெடுப்புப்படி கூறப்பட்டுள்ளது. மற்றும் எண்ணெய் நாடுகளான துபாய், இந்தியா, சீனா போன்ற ஆசிய நாடுகள் இதில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
பாதிக்கப்பட்டுள்ள நாடுகள் எதிர்காலத்தில் இரவே இருக்காது என்று கணக்கெடுப்புப்படி கூறப்பட்டுள்ளது. இந்த விளைவுகளினால் பல மாற்றங்கள் ஏற்படும். பூமியின் காலநிலைகள் மாறுபடும் மற்றும் பனிக்காலம், மழைக்காலம் போன்ற காலங்கள் இதனால் மாறக்கூடும் என்று பல பாதிப்புகள் உண்டாகுவது என்றும் இந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மற்றும் இந்த இது இதற்கு காரணமாக இந்த பாதிப்புக்கு காரணம் மோசமான விளக்குகளின் பயன்பாடுகளே என்று கூறப்பட்டுள்ளது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.